சர்பா காவடியா? அரவிந்த், உங்களுக்கு தமிழில் டைப் பண்ண தெரிஞ்சால் தமிழில் போடுங்க. சர்பா காவடி கேள்வி கேப்பாட்டு இருக்கீங்களா? கேள்விப்பட்டு இருக்கீங்களா? இல்லைங்களே. எந்த ஊர் அரவிந்த் நீங்கள்? அரவிந்தோட ஊர் எந்த ஊர்? அதாவது இப்போ திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி இது சொன்னால் தெரியும். திண்டுக்கல்ல ஒவ்வொரு தெரு பேர் சொன்னால் எனக்கு தெரியாது. அதுக்குள்ளேயே ஒரு சின்ன கிராம பேர் சொன்னாலும் தெரியாது. ஒன்று ரெண்டு கிராமங்கள் தெரியும், எல்லா கிராமமும் தெரியாது. என்னோடய சொந்த ஊர் திண்டுக்கல் தான். ஆனால் நான் ரொம்ப கல்யாணம் ஆகி நான் ரொம்ப வருஷமாகவே கல்யாணம் ஆனாலேருந்தே நான் வெளியில தான் இருக்கேனே தவிர திண்டுக்கல்லில் இருந்ததில்லை. நான் போகுவேன் ஃபங்க்ஷன், நல்லது கெட்டது, கோயில் திருவிழா இதுக்கெல்லாம் போவேன். மூணு நாலு நாள் இருப்போம், கிளம்பி வந்துடுவோம். ஏன்னா பசங்களாம் அப்போ ஸ்கூல் போயிட்டு இருந்த டைம் இல்லையா, அதனால் ஊரில் போய் இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். இப்போ தான் தொடர்ந்து ஒரு வருஷம் போய் நான் ஊரில் இருந்தேன். ஏன்னா நாங்கள் சொந்தமாக வீடு வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு, அதனால் அங்கே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. இப்போ வந்து நாங்கள் கோயில் திருவிழாவுக்கு போகிறோம். ஆனால் பழனி காவடிக்கு நாங்கள் வருஷம் வருஷம் நானும் போயிட்டு தான் இருந்தேன். ஏன்னா நாங்கள் எங்கள் ஊர்க்காரவங்களோட வருவோம், அன்னதானம் கொடுப்போம். அன் பாத யாத்திரை தான் நடந்து வருவோம். ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் நடப்போம். மூணு நாள் பயணமாக வருவோம், சரிங்களா?
அதனால் வந்து பாட்டெல்லாம் ஒரு அளவு தான் தெரியும், எனக்கு ரொம்ப தெரியாது. ரெண்டாவது வந்து ச காவடிக்காரவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள், ஓரளவுக்கு தெரிஞ்சால் நான் சொல்கிறேன். ஒன்று டிவி சவுண்டு வைக்கிறாங்க, ஸ்பீக்கரை போட்டு கொளுத்தி விட்றாங்க. ரெண்டாவது முன்னாடி வீட்டு வேலை செய்கிறவங்க மிஷினை போட்டு எந்நேரம் செவுத்து போட்டு அறுத்துக்கிட்டே இருக்காங்க. மூணாவது எங்கள் வீட்டு மாடியில் குடியிருக்கிறவங்க எந்நேரம் பார்த்தாலும் எதையாவது ஒன்று வச்சு கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சின்ன குண்டூசி கீழே விழுகிற சத்தம் கூட இங்கே கீழே இருக்க எங்களுக்கு காது கேட்குது. வீடு வந்து மேல் தளம் வந்து அந்த அளவுக்கு காங்கிரீட் போட்டிருக்காங்க. மந்தமாக போடாமல் சன்னமாக போட்டிருக்காங்க. எந்த நேரம் எப்போ உழுகுன்னு மேலே மேலே பார்க்குறதா இருக்குது. தட்டும் போதெல்லாம் கொஞ்சம் பயந்து பயந்து இருக்கிற மாதிரி இருக்குது என் நிலமை. ஏன்னா இப்போல்லாம் ஸ்கூலில் விட்டாங்களா, நல்ல இந்த குட்டீஸுக்கு தான் நிறையா வீட்டில் உட்காந்துக்கிட்டு அமக்களம் பண்ணி எடுத்துருவாங்க. ஆனால் உண்மையாலுமே அவங்களையெல்லாம் பள்ளிக்கூடத்தில் வச்சு டீச்சர் வாத்தியார்களெல்லாம் பார்க்குறது பெரிய விஷயம்டா அப்பா, முடியல. குழந்தையா இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே இல்லை. கொஞ்சம் பெருசாச்சுன்னா வாழுத்தனம், வாழு வாழு, எங்கள் வீட்டு வாளா உங்கள் வீட்டு வாளா, மொத்த வாளும் அது இதில் தான் இருக்குதுங்க.